டிக்கெட் ரேட்டை விட இந்த ஸ்நாக்ஸ் ரேட்டு தான் அதிகம். ஒரு வாட்டர் பாட்டில் 50 ரூபா, 80 ரூபா, 100 ரூபாங்கிறது. ஒரு பாப்கார்ன் பாக்கெட் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாங்கிறது. ஒரு ஐஸ்கிரீம் 100 ரூபா, 200 ரூபாங்கிறது. இந்த மாதிரி வந்து படத்தோட டிக்கெட்டோட அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் காசு தான் வந்து தேட்டர்கள்ல அதிகமாக விற்கிறாங்க. அதாவது எல்லா தேட்டர்களும் சொல்ல முடியாது, கிராமத்துல இந்த சின்ன சின்ன டவுன்ல இருக்கிற தேட்டர்லாம் கம்மி ரேட்டு தான். ஆனா வந்து இந்த முக்கியமா சிட்டியில வந்து நிறைய தேட்டர் இருக்குல்ல, மேக்சிமம் சிட்டியில் இருக்கிற எல்லா தேட்டர்லையும் இந்த நிலைமை தான். நீ வெளியில இருந்து எதுவுமே கொண்டு வரக்கூடாது, தண்ணி பாட்டில் கூட கொண்டு வரக்கூடாது, எதுவுமே எந்த ஒரு ஸ்நாக்ஸ் கொண்டு வரக்கூடாது. உன் பேக்கு பாக்கெட் கீக்கெட் எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்பிச்சு விடுவாங்க. வெளி தின்பண்டங்களுக்கு அனுமதி இல்லை, உள்ளதான் வாங்கணும்ட்டு. உள்ள வாங்கினா நம்ம வந்து சொத்தை எழுதி வச்சுட்டு தான் வரணும், அந்த அளவுக்கு வந்து ரேட்டு. இந்த டேக்ஸ் குறைக்கணும், அதை குறைக்கணும், இதை குறைக்கணும்னு சொல்லி இந்த சினிமாக்காரங்களாம் போராட்டம் பண்ணுவாங்க. ஆனா வந்து இந்த உள்ள இருக்கிற ஸ்நாக்ஸ் ரேட்டு முதல்ல நீங்க குறைங்க. எம்ஆர்பி ரேட்டுக்கு விற்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இது இருக்குதா? எம்ஆர்பி ரேட்டுக்கு விற்க மாட்டேங்கிறீங்க, இஷ்டத்துக்கு 10 மடங்கு ஏற்றி விற்கிறது. அப்புறம் உங்களுக்கு வந்து திரையரங்கு நட்டத்துல போகுது, அங்க போகுது, இங்க போகுதுங்கிறது. தயவு செஞ்சு மக்களே, அடுத்தது வந்து வீட்லயே எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன் ப்ரொஜெக்டரோ இல்லைன்னா வந்து பெரிய பெரிய டிவி வருதுல்ல, 50 இன்ச்சு 60 இன்ச்சுன்னு, அந்த மாதிரி டிவி வாங்கி செட் பண்ணிக்கிட்டு படம் வந்து ஓடிடியில ரிலீஸ் ஆகும்போது பாத்துக்காங்க. இந்த தேட்டருக்காரங்க என்னைக்கு இந்த ஸ்நாக்ஸ்